அடுத்ததாக தின உரிமை நாளிதழுடைய இணை ஆசிரியர் டாக்டர் பசீர் அகமது அவர்களை நேரம் கருதி சுருக்கமாக இரண்டொரு வார்த்தைகளை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
கண்டங்களையும் கடல்களையும் படைத்திட்ட காவலன் இறை மறை தந்து முறை வளர்ந்தது தூயவன் அவனருள் புரிய அன்பு மழை பொழிய துவங்குகிறேன். நன்றி. இந்த விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தலைவர் அவர்களையும் நேரம் கருதி வார்த்தைகளை சுருக்கி முடித்துக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். முதற்கண் இங்கு இரண்டாம் ஆண்டு நடைபெறக்கூடிய மாரத்தான் போட்டி, இதில் இரண்டாவது பரிசை தஞ்சை புதுக்கோட்டை, முதல் பரிசை பெற்றிருக்கிறார் ஊட்டி. பெற்று ஓடி வந்தார்கள் மற்றவர்களுக்கு உற்சாகம் ஊட்டி, அவர்களையும் மற்றவர்களையும் ஒரு முறை நான் பாராட்டி சட்டமன்ற சமதையும் கல்லூரி டாக்டர் அகமது கபீரையும் மற்றும் அழைத்ததன் மூலம் இந்த விழா கொள்கிறது பெருமையும் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆய்வாளர்களுக்கும் நன்றி சொல்லி துவங்குகிறேன். போதை மனிதனை மாற்றத்தான், போதை மனிதனை மாற்றத்தான், போதை நிலையில் இருந்து மாறத்தான் நடக்கிறது போட்டி மாறத்தான். விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கம் கொடுத்து போட்டியை நடத்துவது சமூக நீதி மாணவர் இயக்கம். இது வெற்றி பெற போவது ஷூர், இது வெற்றி பெற போவது ஷூர். காரணம், தலைமை ஏற்று நடத்துவது மன்சூர். இந்த நிகழ்ச்சியின் முதன்மையான நோக்கம் போதை ஒழிப்பு, இரண்டாவது போதையை பற்றி ஏற்படுத்தணும் விழிப்புணர்வு. இந்த இரண்டும் இணைந்து செயல்பட்டால் மிகப்பெரிய தீமை என நினைக்க வேண்டும். மதுவை தொட்டால் அனைத்து தீமைக்கும் மூல காரணம் மதுதான். தெரிந்தும் குடிக்கிறார்கள், காரணம் தெரியவில்லை, அதுதான். இருந்தாலும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள் வருடா வருடம். குடிப்பவர்கள் இனியாவது திருந்தி சகஜ நிலைக்கு வரணும் வரணும். அதற்கு நாமும் மதுவுக்கு எதிராக அணிதிரள்வோம். இந்த நிகழ்ச்சியை நடத்தும் தமுமுகவை பாராட்டி மகிழ்வோம் என்று சொல்லி இந்த மாரத்தான் போட்டி எப்படி துவங்கியது என்று ஒரு நிமிட நேரத்தில் சுருக்கமாக சொல்லி விடைபெறுகிறேன். கிமி கிமு நானூத்தி தொண்ணூறாம் ஆண்டு மாரத்தான் போர் என்று ஒன்று நடந்தது. அந்த மாரத்தான் போரிலே வெற்றி பெற்ற பிறகு மாரத்தானிலிருந்து ஏதென்ஸ் நகருக்கு பிலிப் பிட்டியூஸ் என்கின்றவன் ஓடிக்கொண்டே இருந்தான். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கிலோமீட்டர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் ஓடி இருக்கான். போய் அந்த வெற்றியை, பாரசீகத்தை தோல்வியடைந்த வெற்றியை சமர்ப்பித்து இறந்து விட்டான். அதை the Plutarch one of the glory of the Athens என்கின்ற ஒரு புத்தகம். அதில் புளுட்டார்ச் என்கின்ற உலகத்தில் உலகத்தினுடைய மிகவும் தத்துவ முதல் நூற்றாண்டினுடைய எழுத்தாளன் பதிவு செய்கிறான். அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு இந்த போட்டி பிரபலமடைகிறது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இந்த போட்டி வடிவமைக்கப்பட்டு ஒலிம்பிக்கில் சேர்க்கப்படுகிறது. மொத்த நீளம் ஓடுவதற்காக வடிவமைக்கப்பட்ட நீளம் நாற்பத்தி ஒன்பது point one nine five kilometres. இதுதான் இந்த போட்டியினுடைய சுருக்கம் என கூறி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.